எயிட்டிஸ் காலகட்டத்தில் அக்காவும் தங்கையும் போட்டி போட்டு நடிப்பாங்க. யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம அம்பிகா மற்றும் ராதா. இவங்க ரெண்டு பேருமே வந்து பயங்கரமான ஒரு அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்துகிறவங்க தான். இரண்டு பேருக்குமே அவ்வளோ ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது. அண்டு ரெண்டு பேருமே வந்து கனவு கன்னிகளாக வாழ்ந்தவர்கள் தான் இல்லையா? இப்போது இவங்க ரெண்டு பேருமே இணைந்து அவங்களுடைய அம்மாவுடைய பிறந்த நாளை வந்து கொண்டாடி இருக்காங்க ஓணம் பண்டிகை அன்னைக்கு. அந்த ஃபோட்டோஸ்லாம் சோஷியல் மீடியாவில் உலா வர ரசிகர்கள் எல்லோருமே வந்து பயங்கர லைக்ஸை வந்து தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட ஹார்ட்ஸையும் தெறிக்க விட்டுருக்காங்க. அண்ட் அவங்க அம்மாவுக்கு நல்ல ஒரு பிளெஸிங்கையும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஒரு பாக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இல்லையா? இந்த வயதிலையும் அவங்களுடைய மகள்கள் வந்து அவங்களுடைய பிறந்த நாளை வந்து இவ்வளோ அழகாக வந்து கொண்டாடுறது அந்த அம்மாவுடைய பாக்கியம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.